அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. வானவில்லுக்கு அழகு ஏழு வண்ணங்கள், அதுபோல மனிதனுக்கு அழகு மனதில் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்கள். அந்த வகையில Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை நான் தொகுத்து தரேன். நான் தொகுத்து தரும் இந்த தகவலானது உங்களுக்கு அரிய தகவலாகவும் நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கும். நான் தொகுத்து தர தகவல் ஒரு தகவலை சொல்லி அது தொடர்புடைய பல தகவலை நான் சொல்லுவேன். இதை நீங்கள் ஈஸியாக மெமரியில் வச்சுக்கலாம். நான் சொல்கிற தகவல் அனைத்தும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணால் எட்டாக்கனியாக இருக்கும் வெற்றியானது உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாக மாறும் என்பது நிச்சயம். அந்த வகையில் வாழ்வில் சாதித்த, சரித்திரம் படைத்த, வரலாற்றில் இருந்து நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் சாதனையாளருடைய வாழ்க்கை வரலாறை நான் தொகுத்து தரேன். நாம் இன்னைக்கு பார்க்க போற சாதனையாளர் யார் அப்படின்னா கவிஞர் சுரதா அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கவிஞர் சுரதா அவர்கள் தலைச்சிறந்த ஒரு கவிஞர், எழுத்தாளர். அவருடைய வாழ்வில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை நான் ஒன்னொன்னா சொல்றேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு பின்வருமாறு. கவிஞர் சுரதா அவர்கள் அவருடைய இயற்பெயர் ராஜகோபாலன் என்பது, சுரதா என்பது புனைப்பெயர். கவிஞர் சுரதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைய தஞ்சை மாவட்டம் இன்றைய நாகப்பட்டின மாவட்டத்தில் சிக்கல் என்ற ஊருக்கு அருகே உள்ள பழையனூர் என்ற கிராமத்தில் திருவேங்கடம் செம்பகம் ஆகிய பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபதாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். சுரதா அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். எப்படி மகாகவி பாரதியார் மீது கொண்ட பற்றால், ஈடுபாட்டால் கனக சுப்பு ரத்தினம் அப்படிங்கிற தன்னுடைய இயற்பெயரை மாற்றி பாரதிதாசன் எப்படி வந்தாரோ அதுபோல பாரதிதாசன் மீது கொண்ட பற்றால், ஈடுபாட்டால், ஏன்னா பாரதிதாசன் அவர்கள் எழுதிய கவிதை இவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாரதிதாசன் அவர்கள் எழுதிய கவிதைகள் இவரை காந்தமா கவர்ந்து இழுத்துச்சு. குறிப்பா ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் ஓர் நொடிக்குள் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் என்று உணரப்பா நீ அப்படின்னு பாரதிதாசன் அவர்கள் எழுதிய கவிதை மீது கொண்ட காதலால் தனது இயற்பெயரான ராஜகோபாலன் என்பதை மாற்றி சுப்புரத்தின தாசன் என்று மாற்றி வைத்துக் கொண்டார். இப்ப அன்றைய காலகட்டத்தில் ட்ரெண்டிங்கா இருந்த பேரு தாசன். இப்ப ஒவ்வொரு தாசன் ஒரு பேர் வச்சு அதுக்கு பின்னாடி தாசன் வரும். எடுத்துக்காட்டா கண்ணதாசன், காளிதாசன், கம்பதாசன், அப்படின்னு இன்னைக்கு கூட கவிதாசன் என்பவர் கோவையில தன்னம்பிக்கை கவிதைகள் எழுதுகிற எழுத்தாளராக இருக்கிறாரு. அந்த மாதிரி தாசன் என்பது அன்றைய காலகட்டத்தில் ட்ரெண்டிங்காக இருந்த பேரு. அதன் அடிப்படையில தன்னுடைய இயற்பெயரான ராஜகோபாலன் என்பதை மாற்றி சுரதா என்று, அதாவது சுப்பு ரத்தின தாசன் என்று வச்சுக்கிட்டாரு. ஆரம்ப காலத்துல கவிதை எழுதும்போது, கட்டுரை எழுதும்போது, கதைகள் எழுதும்போது, இல்லை கடிதம் எழுதும்போது சுப்பு ரத்தின தாசன் அப்படின்னு எழுதினாரு. அப்புறம் நாள் பட நாள் பட சு சு ரா தான்னு புள்ளி வச்சு எழுதினாரு. சு புள்ளி வச்சு, ரா புள்ளி வச்சு, தா புள்ளி வச்சு எழுதினாரு. ஆனா இந்த புள்ளி எதுக்கு அப்படின்னு சொல்லி தேவையில்லாத ஆணி புடுங்கலான்னு அந்த புள்ளியெல்லாம் எடுத்துட்டு சுரதா அப்படின்னு போக போக மாத்திக்கிட்டார். அதாவது ஆரம்பத்துல சுப்பு ரத்தின தாசன் என்பது பிற்காலத்துல சுரதாவாக மாறி போனது. கவிஞர் சுரதா அவர்கள் மற்றும் பாரதிதாசன் அவர்களுடைய தொடர்பு எப்படி வந்தது அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் பாரதிதாசன் அவர்களுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது உதவியாளராக பாரதிதாசன் அவர்களோட உதவியாளராக இருந்த நிறைய பேர்ல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் ஒருத்தர், சுரதா அவர்களும் ஒருத்தர். சுரதா அவர்கள் பாரதிதாசன் அவர் எழுதுகிற கவிதையை படியெடுத்தல், அவருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இவர் கூட இருந்து ஒரு உதவியாளராக செஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி முதன் முறையாக பாரதிதாசன் அவர்களை கவிஞர் சுரதா அவர்கள் சந்திக்கிறாரு. கவிஞர் சுரதா அவர்களுக்கு பாரதிதாசன் பரம்பரையில் வந்த கவிஞர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, உவமை கவிஞர் என்று போற்றப்படுகிறார். ஏன் அப்படி உவமை கவிஞர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, நம்மெல்லாம் ஒரு பேர் சொன்னோம்னா பேர் மட்டும்தான் சொல்லுவோம். எடுத்துக்காட்டா நிலா அப்படின்னு வச்சுங்களேன், பிறை நிலா அப்படின்னு நம்ம மொட்டையா சொல்லுவோம். ஆனா அவர் வந்து வெட்டிய நகம் போல இருக்கும் பிறை நிலா அப்படிம்பாரு. அதே மாதிரி நம்ம வெள்ளையா இருக்கிறத சொன்னோம்னா வெள்ளை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவரு தும்பை பூவை போல இருக்கும் வெள்ளை நிலா அப்படிம்பாரு. வெள்ளை முயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவன் வெள்ளையா இருக்கிறான், குதிரை வெள்ளையா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவர் வந்து வெண்பஞ்சு வெண்முகில் போல இருக்கும் முயல் அப்படின்னு எதை சொன்னாலும் ஊமையா சொல்லுவார். ஈவன் ஒரு மணமக்களை வாழ்த்துனா கூட இரட்டை கிழவி போல எப்போதும் சேர்ந்தே இருங்கள், தனித்தனியா இருக்காதீங்க அப்படின்னு வாழ்த்துவார். அதாவது இரட்டை கிழவின்னா சலசல பல பல. இந்த இரட்டை கிழவில ஒண்ணு மட்டும் பல அப்படின்னா பொருள் தராது. பட பட சில சில அப்படின்ற மாதிரி அந்த இரட்டை கிழவி மாதிரி எப்போதும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. கலப்பைக்கு கூட எப்படி கலப்பைன்னு பேர் வந்ததுன்னா, மேல் மண்ணையும் கீழ் மண்ணையும் கலப்பதனால வரும் இந்த பேர் தான் கலப்பை அப்படின்பாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்துவமா செஞ்சதுனால உவமையோடு சொன்னதுனால உவமை கவிஞர் என்று போற்றப்படுகிறார். எப்படி வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன் அப்படிங்கிற மாதிரி உவமைக்கு கவிஞர் சுரதா அவர்கள் எடுத்துக்காட்டாக திகழ்கிறாரு.
அதனால் கவிஞர் சுரதா அவர்கள் உவமை கவிஞர் என்று போற்றப்படுகிறார்.
கவிஞர் சுரதா அவர்கள் பாரதிதாசன் அவர்களுடைய உதவியாளர்னு சொன்னேன். இப்போ உதவியாளர்னா இப்போ சினிமாவில் டைரக்டர்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த மாதிரி. இப்போ கவிஞர் கண்ணதாசன் அவர்கள்கிட்ட உதவியாளராக இருந்தவர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். இசையமைப்பாளர் சுப்பையா அவர்கிட்ட உதவியாளராக இருந்தவர் எம்எஸ்வி, அதாவது விஸ்வநாதன் ஐயா. தன்ராஜ் மாஸ்டரிடம் உதவியாளராக இருந்தவர் இளையராஜா. பாக்யராஜ் அவர்கிட்ட உதவியாளராக இருந்தது பார்த்திபன், பாண்டியராஜன், இந்த மாதிரி வித்தக கவிஞர் பா விஜய். இப்படி இளமையில் கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா பழமொழி, அதுக்கு தகுந்த மாதிரி இளமையில ஒரு நமக்கு தெரியாத தெரிஞ்சிக்க ஒரு உதவியாளராக இருக்கிறதுங்கிறது இயல்பு. குறிப்பாக சொல்லணும்னா அன்றைய காலகட்டத்தில் குருகுல பள்ளிகள் மாதிரி குரு சிஷியன் அப்படிங்கிற அந்த சிஸ்டமேட்டிக்கில் உதவியாளராக இருந்திருக்கிறாங்க. இப்போ கவிஞர் சுரதா அவர்கள் அரசியல் குருவாக தந்தை பெரியாரை அவர்களையும், இலக்கிய குருவாக பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களையும் வச்சிருந்தாரு. இப்ப கவிஞர் சுரதா அவர்கள் எழுதிய முதல் கவிதை தொகுப்புக்கு பேரு சாவின் முத்தம் அப்படின்ற பேரு. என்னடா இது அபசகுனமா இப்படி வச்சுக்கிறாரு, அதாவது நெகட்டிவா இருக்குது அப்படின்னு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. முதல் கவிதை தொகுப்புக்கு பேரு சாவின் முத்தமா என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, பிற்போக்குத்தனமா இருக்கக்கூடாது, முற்போக்குத்தனமா சிந்திக்கணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு, அப்படியே எடுத்த உடனே நெகட்டிவா இருக்கக்கூடாதுன்னு ஸோ பாசிட்டிவா இருக்கணும்னு சொல்லிக்கிறாரு. இப்ப திரைக்கதையின் தந்தை என்று போற்றப்படும் பாக்யராஜ் அவர்கள் ஆரம்ப கால படங்கள் எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டா அவருடைய முதல் திரைப்படமான சுவர் இல்லாத சித்திரங்கள், அப்புறம் மௌன கீதங்கள், ஒரு கை ஓசை, தூறல் நின்று போச்சு, இப்படி நெகட்டிவாகவே தான் இருக்கும். தன்னுடைய படைப்பின் மீது மட்டும் நம்ம நம்பிக்கையோடு இருந்தால் நம்ம வெற்றியாளராக இருக்கலாம். நெகட்டிவாக நம்ம, அதாவது மற்றவங்க பார்வைக்கு வேற மாதிரி இருந்தாலும் நம்ம பார்வைக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்கன்னு நீங்கள் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி முன்வைத்த காலை பின் வைக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ கவிஞர் சுரதா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். காவியம், இலக்கியம், ஊர்வலம், விண்மீன், சுரதா போன்ற கவிதை மாத இதழ்களை நடத்தினார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு கவிஞர்கள் மாதிரி அச்சக உரிமையாளர்களை ஊக்கப்படுத்தினார். அது மட்டும் இல்லை, அறிஞர் அண்ணா மாதிரி எனக்கு பொடி போடுற பழக்கம் இருக்கு, வேற எந்த கெட்ட பழக்கம் எனக்கு கிடையாது, கண்டிப்பா நான் நோயால் சாக மாட்டேன் அப்படின்னு மேடை தோறும் சொன்னார். எனக்கு வந்து நான் நோய் வந்து சாக மாட்டேன், நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு மேடை தோறும் சொன்னார்.
எண்பத்தி நாலு வயது வரை தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர். அது மட்டுமில்ல, பாவேந்தர் பாரதிதாசன் விருது வாங்கின முதல் நபர் இவர் தான். ஒவ்வொரு விருதும் ஒவ்வொருத்தரும் ஃபர்ஸ்ட் வாங்குவாங்க. இப்ப எடுத்துக்காட்டா நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் அப்படின்னா ரான்ஜன், எக்ஸ் கதிரை கண்டுபிடிச்சார் இல்லையா, அவர் தான் முதல் வர விருது வாங்கினாரு. அதே மாதிரி ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது, அதாவது இப்போ வந்து தயான் சந்த் கேல் ரத்னா விருது, அது முதல்ல வாங்கினது வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். அது மாதிரி ராமன் மகசேசே விருது வாங்கிய முதல் நபர் அப்படின்னா பூமிதான இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படும் வினோபா பாவே. அதே மாதிரி பாரத ரத்னா விருது பெற்ற முதல் ட்ரிபிள் ஆர், ட்ரிபிள் ஆர்ங்கிறத வந்து ராஜமௌலி எடுத்த படம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ட்ரிபிள் ஆர். அதில் வந்து Rajaji, doctor Radhakrishnan, sir C V Raman, இவங்க மூணு பேர் தான் பாரத ரத்னா விருது வாங்கின முதல் மூன்று நபர்கள். கவிஞர் சுரதா அவர்கள் சிறந்த ஒரு எழுத்தாளராக மட்டும் இல்லாமல் திரைப்படத்திலையும் பங்கேற்றார். அதாவது திரைப்படத்துறையிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு மங்கையர்கரசி அப்படிங்கிற திரைப்படத்துல முதன் முதல்ல காலடி வைத்தார். கூசா கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தான் இவருக்கு முதன் முதல்ல திரைப்படத்திற்கு உள்ள நுழையிறதுக்கு அதாவது ஹெல்ப் பண்ணிக்கிறார் கூசா கிருஷ்ணமூர்த்தி என்பவர். கவிஞர் சுரதா அவர்களுக்கு தமிழ் இலக்கண இலக்கியங்களை ஆரம்ப காலத்துல பள்ளி பருவத்துல கற்றுத்தந்தவர் சீர்காழி அருணாச்சல தேசிகர் என்பவர். அந்த வகையில திரைப்படத்துறையில கவிஞர் சுரதா அவர்கள் நிறைய பாட்டு, நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறாரு. அமுதும் தேனும் எதற்கு நீ அருகில் இருக்கும்போது எனக்கு அப்படின்ற பாட்டு, கண்ணில் வந்து மின்னல் போல ஆடுதே அப்படிங்கிற பாட்டு, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா மனிதா ஆறடி நிலமே சொந்தமாடா அப்படிங்கிற பாட்டு, இந்த பாட்டெல்லாம் கவிஞர் சுரதா அவர்கள் எழுதிய பாட்டு. காலம் என்னும் கல்வெட்டில் இந்த பாட்டு என்னைக்குமே இருக்கும். இத்தனை சிறப்புக்கும் உடைய கவிஞர் சுரதா அவர்கள் வாங்கிய விருதுகள் என்னன்னு பார்க்கலாம். கவிஞர் சுரதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல தேன்மலை அப்படிங்கிற நூலுக்காக தமிழக அரசின் கவிதை நூலுக்காக சிறந்த பரிசு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக அரசு சுரதா அவர்களுக்கு கலை மாமணி விருது வழங்கி சிறப்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மாகோ ரா தலைமையில் நடந்த இலக்கிய விழாவில் பாவேந்தர் பாரதிதாசன் விருது வழங்கி சிறப்பித்தது. தமிழக அரசு சுரதா அவர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்கி அவர் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையை வழங்கியது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல அவருடைய நூல் நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சுரதா அவர்களின் மணி விழாவையொட்டி நாவலர் நெடுஞ்செழியன் தலைமையில் நடந்த விழாவில் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக தந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சுரதாவின் கவிதை பணிகளை பாராட்டி குன்றக்குடி அடிகளார் தலைமையில் நடந்த விழாவில் கவியரசர் பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மலேசியாவில் நடந்த உலகத்தமிழ் மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக கவிஞர் சுரதா அவர்கள் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கலைஞர் அரசு பாரதிதாசன் விருதை சுரதாவுக்கு வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கேரளாவில் மகாகவி குமரன் ஆசான் விருது சுரதாவுக்கு கிடைத்தது. சுரதாவின் தேன்மழை நூலுக்கு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பாக ரூபாய் ஒரு லட்சத்திற்கான விருது ராஜராஜன் விருது வழங்கப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் சுரதா அவர்களுக்கு நினைவு சிலை கலைஞர் அவர்கள் நிறுவினார். கவிஞர் சுரதா அவர்களின் மறைவு. கவிஞர் சுரதா அவர்கள் தனது எண்பத்தி நாலாம் வயதில் ஜூன் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் உடல்நல குறைவால் வயது முதுமையால் இறைவனடி சேர்ந்தார். இரவாத புகழை அடைந்தார். சுரதா அவர்களுடைய குறிப்பிடத்தக்க படைப்புகள் தேன்மலை, துறைமுகம், சிரிப்பின் நிழல், சுவரும் சுண்ணாம்பும். இந்த சுவரும் சுண்ணாம்பும் அப்படிங்கிற படைப்பானது ஆனந்த விகடனில் அன்றைய காலகட்டத்தில் நடிகைகளின் அவங்களுடைய அக வாழ்க்கை தொடர்பாக வெளிவந்த தொடர். அந்த தொடரானது சுவரும் சுண்ணாம்பு அப்படிங்கிற தொடர் பின்னால நூலாக வெளிவந்தது. அமுதும் தேனும் போன்ற படைப்புகள் கவிஞர் சுரதா அவர்கள் படைத்த படைப்புகள். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய நீர்க்குமிழி அப்படிங்கிற இந்த திரைப்படத்தில் நடிகர் நாகேஷ் அவர்கள் கதாநாயகன் நடித்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கவிஞர் சுரதா அவர்கள் எழுதிய அற்புதமான பாடல் தான் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. பிறந்தோம் என்பது முகவுரையாம், பேசினோம் என்பது தாய்மொழியாம், மறந்தோம் என்பது நித்திரையாம், மரணம் என்பது முடிவுரையாம். இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து மனித வாழ்வியலை இந்த நாலே வரியில் அவர் சொல்லிட்டாரு. இப்போ எழுதுகிற பாட்டெல்லாம் வாயிலே நுழையில, காதுலேயும் நுழைய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மிக கேவலமாக இன்றைய இசையமைப்பாளர்கள் இன்றைய திரைப்படத்துறையில் இருப்பவங்க சமூக பொறுப்பற்று பாடலை எழுதுகிறாங்க. இந்த அவல நிலை மாற வேண்டும் என்று சமூக பற்றாளனாகிய நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இறுதியாக கவிஞர் சுரதா அவர்கள் வாழ்வில் நடைபெற்ற ஒரு சில சுவையான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். கவிஞர் சுரதா அவர்கள் வெளிப்படையான மனிதர், வெள்ளந்தியான மனிதர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கண்ணாடி மனிதர், எதையுமே நேரில் உடனே சொல்கிற ஆள். அந்த வகையில் நிருபர் ஒருத்தர் கவிஞர் சுரதா அவர்களை பார்த்து கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வின்னா, நீங்கள் ஏன் கவிதை எழுதுறீங்க அப்படிங்கிற கேள்வி. அதற்கு கவிஞர் சுரதா சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இந்த கேள்வியானது நீங்கள் ஏன் உயிரோடு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு உடனே தன்னுடைய பதிலை தெரிவித்தார்.
அது மட்டும் இல்லை, தன்னுடைய கவிதைக்கு கருத்துக்கு எதிர்மறையான விமர்சனம் வந்துச்சுன்னா தன்னுடைய கவிதை வரியாலேயே எதிர்ப்பு தெரிவிப்பார். எப்படின்னா, மாடு முட்டி கோபுரங்கள் சாய்வதில்லை, மாணிக்கம் கூழாங்கல் ஆவதில்லை, எலி தாக்கி புலி சாவதில்லை, எருக்கம்பு தாமரை ஆவதில்லை அப்படின்னு தன்னுடைய கவிதை வரிகளாலேயே பதிலடி தருவார். எம்ஜிஆர் ஆரம்ப கால திரைப்படங்களில் கவிஞர் சுரதா அவர்கள் பாடலாசிரியராக வசனகர்த்தாக இருந்தார். இந்த தகவலை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை சொ சொல்கிறதுக்காக சொல்கிறேன். கவிஞர் சுரதா அவர்கள் எம்ஜிஆரின் ஆரம்பகால படத்தில் வசனகர்த்தா இருந்தார். அப்போ ஜெனோவா அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு காட்சியில் வசனம் ஒன்று வருது, இந்த ஊரில் எல்லோரும் அயோக்கியர்கள் அப்படிங்கிற வசனம். இந்த காட்சியில் நடித்த எம்ஜிஆர் அந்த வசனத்தில் அவருக்கு திருப்தி இல்லை. உடனே கவிஞர் சுரதா அவர்களை ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இந்த வசனமானது ரசிகர்கள் வந்து இதை ஏற்றுக்க மாட்டாங்க, இதை கொஞ்சம் மாற்றி கொடுங்க ஐயா அப்படின்னு எம்ஜிஆர் வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்குறாரு. உடனே அந்த இடத்துலையே கவிஞர் சுரதா அவர்கள் அந்த வசனத்துக்கு எதிராக, அதாவது இந்த ஊரில் எல்லோரும் அயோக்கியர்கள் அப்படிங்கிற வசனத்துக்கு உடனே உறங்கும் நேரத்தில் அனைவரும் நல்லவர்கள் அப்படிங்கிற ரெண்டும் ஒரே மீனிங் தான். அந்த ஸ்பா ஸ்பாட்லேயே உடனே அந்த வரியை மாற்றி எழுதி தந்தார். அப்போ இந்த நிகழ்வு எதை நம்மளுக்கு சுட்டி காட்டுதுன்னா, சொல்லாட்சி மிக்கவர் இந்த உவமை கவிஞராக என்பதற்கு நூறு சதவீதம் பொருத்தமானவர். அது மட்டும் இல்லை, நாடோடி மன்னன் திரைப்படத்தில் கண்ணில் வந்த மின்னல் போல் அப்படிங்கிற அந்த பாட்டில் இடையில ஒரு வரி வரும், சுடர் மின்னல் போல பார்த்து தாளை மலர் மலருது அப்படிங்கிற வரி. பொதுவாக சூரியனை பார்த்து தாமரை மலரும், சந்திரனை பார்த்து அல்லி மலரும், இது எப்படி மின்னலை பார்த்து தாளை மலருது அப்படின்னு விமர்சனம் செஞ்சாங்க. அப்போ கவிஞர் சுரதா அவர்கள் இந்த கருத்தை நான் சொல்லலை, குறுந்தொகையில் சங்க இலக்கியத்தில் இந்த பாட்டு இருக்குது அப்படின்னு அதை வந்து அந்த கருத்துக்கு ஆணித்தரமான ஒரு பதில் தந்தார். இப்படி நிறைய சம்பவங்கள், நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் கவிஞர் சுரதா அவர்களை வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கு. கவிஞர் சுரதாவை பற்றி வாலி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அவன் உரைக்காத உவமை இல்லை, அவனுக்குத்தான் உவமை இல்லை அப்படின்னு கவிஞர் வாலி சொன்னார். கவிஞர் வைரமுத்து என்ன சொன்னார் அப்படின்னா, அவருடைய அவரோட உட்கார்ந்து பேசினா நேரம் போவது தெரியாது, அவரோடு ஓடிக்கொண்டே பேசினா தூரம் போவதே தெரியாது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அவரிடம் பேசும்போது ஒரு நூலகத்திற்கு சென்று வந்த அனுபவம் கிடைக்கும், ஆச்சரியமான விஷயங்களை அடுத்தடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு கவிஞர் வைரமுத்து அவர்கள் கவிஞர் சுரதாவை பற்றி அப்படி சொல்கிறாரு.
இந்த உவமை கவிஞர் அப்படிங்கிற பட்டமானது முதன் முதல்ல சிறுகதை எழுத்தாளர் ஜெகசிற்பி அவர்கள் இந்த பேர் கவிஞர் சுரதா அவர்களுக்கு உவமை கவிஞர் அப்படிங்கிற பேரை வந்து அவர் தான் வைக்கிறார், ஜெகசிற்பி அவர்கள். இதெல்லாம் கூடுதல் தகவல். அது மட்டுமல்ல, எனக்கு தொழில் கவிதை எழுதுதல், நாட்டுக்கு உழைத்தல், இமை பொழுதும் சோராது இருத்தல் அப்படின்னு மகாகவி பாரதியார் வரிகளுக்கு ஏற்ப தன்னுடைய கவிதை வாயிலாக நடுவிரல் போல தலையை தூக்கு, நம் நாட்டாரின் இன்னலை போக்கு அப்படின்னு கவிதைகளை எழுதினவர் கவிஞர் சுரதா அவர்கள். அவருடைய புகழ் என்றும் வாழ்க என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் இதோடு நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த A to Z Abdul Kalam ஐயா ஃப்ரீ கோச்சிங் சென்டர் வாயிலாக நம் நாட்டின் இளைஞர்கள் நிறைய வேலைவாய்ப்பு பெறணும். மத்திய மற்றும் மாநில அரசுகளில் தமிழக இளைஞர்களின் விழுக்காடு அதிகமாகணும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். என்னுடைய வெற்றி தனி வெற்றியாக இல்லாமல் சமூக மேன்மை சார்ந்த வெற்றியாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். போட்டித் தேர்வுகளுக்கு தயார் கொள்ளும், அதாவது ப்ரிப்பரேஷன் செய்கிற இளைஞர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் பகிருங்க. ஒரு அறிவு புரட்சி உண்டாகட்டும். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.